நம்ம இன்றைக்கி கம்பெனிலேருந்து டெலிவரி பண்ணுறதுக்காக அடுப்பு வச்சுருக்கோம். பாண்டிச்சேரியிலேருந்து நம்மள்ட்ட அடுப்பு ஆர்டர் பண்ணியிருக்காங்க. இது சமையல் அடுப்பு, விறகு அடுப்பு, செராமிக் கல் கட்டி நம்ம இந்த அடுப்பை நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ஏர் மோட்டர் வச்சுருக்குது. இது நம்ம ராக்கெட் ஸ்டவ் ரெடி பண்ணுறோம். அந்த அடுப்புக்கும் இந்த அடுப்புக்கும் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் நிறையா இருக்குது. இந்த அடுப்போட சைஸ் வந்து 24க்கு 24, உயரம் வந்து 22 இன்ச்சு வச்சுருக்கோம். உயரம் டோட்டல் லென்த் உயரம். இல்லை நம்ம ஹீட்டு கல்லை கட்டியிருக்கோம். அவங்க வந்து டைம் அதிகமாக யூஸ் பண்ணக்கூடியதாக சொல்லியிருந்தாங்க. ஒரு 6 மணிலேருந்து 7 மணி நேரம் வந்து எப்பயுமே ரெகுலராக அடுப்பு ரன் ஆகிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்காக நம்ம இந்த அடுப்பு நம்ம கஸ்டமைஸ் பண்ணி ரெடி பண்ணியிருக்கோம். ஏன்னா நம்ம நார்மலாக ராக்கெட் ஸ்டவ் நம்ம கொடுக்குறோம். அது நம்ம ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்கும், ஃபாஸ்ட்டாக உங்களுக்கு யூஸ் ஆகும். அது நீங்கள் விறகு வச்சு எரிக்கிற வரைக்கும் உங்களுக்கு எரியும். அதே நேரத்தில் விறகு எடுத்துட்டா ஹீட்டு குறைஞ்சிரும். இதில் அப்படி கிடையாது. ஒரு 6 மணி நேரம் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா 4 மணி நேரத்தில் விறகு எடுத்துட்டா 2 மணி நேரம் ஹீட்டு, நீங்கள் என்ன டெம்பரேச்சர் வச்சு நெருப்பு எரிச்சிங்களோ அந்த டெம்பரேச்சர் நெருப்பு உங்களுக்கு அப்படியே இருக்கும். இந்த கல்லோட தன்மை அது ஹீட்டு கல். இது பெரிய பெரிய பேக்கரியிலலாம் நம்ம ஆரம்பத்தில் வச்சு கட்டியிருப்பாங்க. அது அந்த கல் தான் நம்ம உள்ளாக்க கட்டியிருக்கோம். அதனால் உங்களுக்கு விறகு மிச்சப்படுத்தும். உங்களுக்கு நீங்கள் சமைச்சு முடிச்சதுக்கப்புறம் அதிலே நீங்கள் குருமா இல்லை சாம்பார் இந்த மாதிரி சூடு பண்ணலாம். அப்படியே சட்டி வச்சுட்டா உங்களுக்கு சூடாகவே இருக்கும். உங்களுக்கு அந்த யூஸ்க்காக அதிக நேரம் யூஸ் பண்ணக்கூடியவங்க இந்த அடுப்பு வாங்குவாங்க. இதில் நம்ம ஃபயர் உள் வச்சுருக்கோம். அடுப்பை சுற்றி ஃபயர் உள் வச்சுருக்கனால அதோடைய ஈட்டு எதுவுமே பக்கத்தில் நிற்கிற மாஸ்டருங்களுக்கும் அடிக்காது. இந்த அடுப்பில் வந்து நம்ம ஏர் ப்ளோயர் கொடுக்குறோம், ஏர் மோட்டார். அந்த ஏர் மோட்டர் இருக்கிறனால உங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக உங்களுக்கு வேலை ஆகிறதுக்காக நம்ம ஏர் கொத்துறோம். அந்த காற்று உள்ள தள்ளுறப்போ அதிகமான ஸ்பீடு வரப்போ உங்களுக்கு நெருப்பு உங்களுக்கு தொடர்ச்சியாக எரியும். உங்களுக்கு இதில் போட்டிருக்க மோட்ரு 12 வோல்ட்டு 6000 RPM ஸ்பீடில் இருக்கும். நம்ம ஏசி தான் டிசியாக கன்வெர்ட் ஆகி உங்களுக்கு வந்துடும். உங்களுக்கு அதில் நம்ம ஒரு ஏர் எந்தளவுக்கு இருக்குன்னு சொல்லி நம்ம செக் பண்ணுறதுக்காக தான் நம்ம ஒரு டெமோவாக வந்து இந்த மாதிரி காட்டுறோம். உங்களுக்கு ஒரு கேரிப்பை இல்லை கீழேருந்து ஏர் வரும் உங்களுக்கு. அந்த ஏரில் வந்து எந்தளவுக்கு காற்று தள்ளுங்கிறதுக்காக தான் நம்ம கேரிப்பை வச்சு காட்டுறோம். இதில் இந்த அடுப்பில் விறகு வைக்கக்கூடிய இந்த பாக்ஸ் வந்து 11க்கு 8 வச்சுருக்கோம். அதில் லென்த்து வந்து நம்ம 1.25 அடி லென்த்து வச்சுருக்கோம். லென்த்து விறகு மொத்த விறகு வச்சுக்கலாம். ஹெவியாக தான் அடுப்பு டோட்டலாகவே ரெடி பண்ணியிருக்கோம். உள்ளாக்க நம்ம கிரில் கொடுத்துருக்கோம். 12 mmல கிரில் கொடுத்துருக்கோம். விறகு ஸ்டோரேஜ் ஆகக்கூடிய இன்னரில் வந்து கிரில் வந்து 12 mmல இருக்குது. நம்ம வந்து இதில் டாப்பில் வந்து கிரில்லு வச்சுக்கலாம், தேவைன்னா கழட்டிக்கலாம். டேரெக்டாக பாத்திரம் வைக்கிறதுக்கு இந்த மாதிரி கிரில்லை கழட்டி மாட்டுற மாதிரி செட்டிங்லேயும் நம்ம வச்சுருக்கோம். அதனால் அது ஃபிக்ஸடு கிடையாது. கிரில்லு தேவைப்பட்டால் வச்சுக்கலாம், தேவையில்லைனா கழட்டிட்டு டேரெக்டாக பாத்திரத்தை வச்சு சமைச்சிக்கலாம். இதில் நம்ம அடுப்பில் சிமினி கொடுத்துருக்கோம். சிமினி வந்து பார்த்திங்கன்னா அடுப்பில் வந்து ப்ளஸ் 1.25 அடி நவுந்து தான் வச்சுருக்கோம், நவுத்தி வச்சுருக்கோம். அதனால் நீங்கள் ஒரு 40 கிலோ சட்டி வச்சாலும் இடிக்காது. அந்தளவுக்கு கணக்கு பண்ணி தான் நம்ம அதில் சிமினி நம்ம கொடுத்துருக்கோம். அது வந்து பைப் வந்து 4 இன்ச்சு பைப்பு கொடுத்துருக்கோம். அவுட்லெட்டு நம்ம போகிறப்போ 5 இன்ச்சு போட்டு எடுத்துக்கலாம். நம்மளோட ராக்கெட் ஸ்டவ் வந்து டொமஸ்டிக் அடுப்பு வந்து 3500 ஸ்டார்டிங் இருக்குது. கமர்ஷியல் வந்து 5500 இருக்குது. இதே நம்ம புரோட்டா அடுப்பு ராக்கெட் ஸ்டவ் ரெடி பண்ணுறோம். நார்மல் செராமிக்கு கேஸ் அடுப்பு இந்த மாதிரி ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இதெல்லாம் பார்பிக் அடுப்பு, சைனீஸ் அடுப்பு, சமையல் அடுப்பு, கேஸ் அடுப்பு எல்லாமே நம்ம கஸ்டமைஸ் பண்ணி நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்மளோட கம்பெனி வந்து திருச்சி அரியமங்கலம் தொழில்பேட்டை பேக் சைடில் இருக்குது. தஞ்சாவூர் போகிற ரூட்டு சென்னை பைபாஸில் இருக்குது. மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.
இனி கேஸ் செலவே இல்லை, விறகின் செலவும் குறைவு. மோட்டார் பொருத்தப்பட்ட நவீன விறகு அடுப்புகள் இப்போது நேரடி விற்பனையில். ஹோட்டல்களுக்கு தேவையான பரோட்டா அடுப்புகள், சைனீஸ் கபாப், தந்தூரி அடுப்புகள், செராமிக் அடுப்புகள் என அனைத்து விதமான அடுப்புகளும் உற்பத்தி விலைக்கே தருகிறோம். தமிழகம் முழுவதும் டெலிவரி செய்யப்படும். உங்கள் ArRahman Gas Stove மற்றும் Wood Stove Manufacturer, Trichy.